Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு கிறிஸ்மஸ் அப்படின்னாலே கேக்கு, அதிரசம், முறுக்கு இந்த மாதிரி பண்டங்கள் தான் நம்ம செய்வோம். இன்றைக்கி நம்ம வந்து அதிரசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அதிரசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம இப்போ பண்ணுறதுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி எங்கள் வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே மாவெல்லாம் எடுத்து அதை பாகுலாம் காய்ச்சி உள்ளே ரெடி பண்ணி டூ டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதிரசம் போடுவோம். அதுதான் உண்மையிலேயே பாரம்பரியமாக நம்ம செய்யக்கூடிய அதிரசம். அந்த அதிரசம் தான் இன்றைக்கி நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. அதாவது எங்கள் அம்மா எப்படி எங்களுக்கு செய்வாங்களோ அதே மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். ரொம்பவே ஈஸி. பிகினர்ஸ் கூட கரெக்டாக இதே இது அளவு நான் சொல்கிற அளவில் அதே மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா ஈஸியாக அந்த அதிரசம் செய்யலாம். கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான சாரீ, க்ளோ டோலா சீக்வன்ஸ் சாரீஸ். இந்த சாரியோட rate only three ninety rupees தான். இதில் எட்டு சாரீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, எட்டு கலர்ஸ். உங்களுக்கு எந்தெந்த கலர் வேணும்னு பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். சாரீக்கு வந்து முந்தி தான் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்திருக்கதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்கும். நான் வந்து வேறு ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்காது, சாரிலேயே ப்ளவுஸ் வரும். பார்த்துட்டு வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரே பில்லாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சாரீ கிஃப்ட்டை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இருபத்தி மூணாந்தேதி மட்டும்தான், இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம அதிரசம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கோம். நல்லா கழுவிட்டு நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் இருத்துக்கணும். அதனால் நான் நல்லா ஃபில்டரில் போட்டு இந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு வந்து ஈஸியாக வந்து வடிகட்டு இதாயிரும். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை எடுத்து வச்சுட்டு ஏதாவது ஒரு ஒயிட் கலர் துணியோ இல்லைன்னா ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிற துணியில் நீட்டாக ஒரு துணியை போட்டு அதுக்கு மேலே வந்து இதை நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரத்தில் தண்ணியெல்லாம் நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிரும். இது கன்சிஸ்டன்சி எப்படி வரும்னா, கொஞ்சம் வெளியில் வெயிலெல்லாம் வச்சு நீங்கள் இதை காய வச்சிடக்கூடாது. இது நல்லா காற்றுல, ஃபேன் காற்றுல மட்டும் நீங்கள் ஆற வச்சா போதும். இதை பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா கையில் தண்ணியோட இந்த அரிசி நமக்கு ஒட்டுது பார்த்தீங்களா? அப்படி இல்லாமல் நமக்கு இப்படி பிடிச்சிக்கும் போது அரிசி நமக்கு எதுலேயுமே கையில் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு நமக்கு காயணும். அதுதான் அதனுடைய இது. நீங்கள் இப்போ வந்து ஃபேன் காற்றுல நம்ம காய விட்டுற போகிறோம். காஞ்சதுக்கப்புறமா எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம அந்த காய போட்ட அந்த அரிசி வந்து நல்லா ஃபேன் காற்றுல தான் காய போடணும். அதுக்கு மேலே வேற எங்கேயாவது வெயிலில் வச்சுறாங்க. நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். இந்த மாதிரி கையில் நம்ம பிடிச்சி பார்க்கும்போது ஈரம் எதுவும் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த மாதிரி ரொம்ப கடுகடுலாம் கடிப்படணும் அப்படிலாம் கிடையாது. கையில் பார்க்கும்போது ஈரம் இல்லாமல் எல்லாமே உதிர்ந்துச்சுன்னா நமக்கு பெர்ஃபெக்டான கரெக்டான ஒரு ஸ்டேஜ். இப்போ நம்ம வந்து இதை நீங்கள் வந்து நிறைய போட்டிருந்தீங்கன்னா கடையில் கொடுத்துருங்க. நீங்கள் எங்கே சொல்கிறது, மிஷினில் கொடுத்து அதிரசத்துக்குன்னு சொன்னாலே அவன் நல்லா அரைச்சி கொடுத்துருவான், பவுடர் பண்ணி கொடுத்துருவான். இப்போ நம்ம வந்து நான் இதை எல்லாத்தையுமே நம்ம வீட்டிலேயே தான் நான் போட போகிறேன். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம மிக்சி ஜாருக்கு போட்டுக்கலாம். ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுக்க போகிறேன் பாருங்க. இப்போ நம்ம அரிசியை வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இதை ஒரு நான் மூணு தடவை அந்த மாதிரி நாலு தடவையாக போட்டு எடுத்துக்கிறேன். கூடவே வாசத்துக்கு ஒவ்வொரு தடவை போடும்போதும் ரெண்டு ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை லாஸ்ட்டில் ஏலக்காய் பவுடர் போடுறதா இருந்தாலும் ஓகே. இப்போ நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு வந்து இதை நல்லா போட்டு அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். திப்பை இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு இதை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், மிக்சியில் போட்டிங்கன்னா ரெண்டு தடவை நீங்கள் அடிச்சிங்கனாலே நல்லா பவுடர் ஆயிரும். இது நம்ம ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸ்பூன் எடுத்து போட்டு நல்ல ஒரு அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்துக்கோங்க. என்ன ஜல்லடை போட்டு நல்லா மாவை அரைச்சிட்டு மீதி திப்பை இருந்துச்சுன்னா அதையும் அதை சேர்த்து அது கூட நம்ம போட்டு போட்டு அரைச்சி ஃபஸ்ட்டில் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு தடவை தனித்தனியாகவே அந்த அரிசியை போட்டு போட்டு நம்ம ஒவ்வொரு தடவையும் அரிசி போடும்போது ரெண்டு ஏலக்காவை நான் அது கூட ஆட் பண்ணிட்டேன். போட்டு நல்லா அரிப்பு வச்சு நான் இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். கடைசியில் பாருங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது வேண்டாம், ஓகே. இந்த மாதிரி திப்பையை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்திருக்க இந்த அரிசி அந்த மாவை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக முக்கால் கிலோ வெல்லம் போட்டால் கரெக்டாக இருக்கும். வெல்லம் வந்து முக்கால் கிலோ எடுத்துக்குவோம். இதே மாவை வந்து ஒரு பாத்திரத்துக்கு முதல்ல மாற்றிக்கோங்க. நீங்கள் இவ்வளோ இல்லை அரை கிலோ போடணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. கரெக்டாக நம்ம வந்து முக்கால் கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எந்த பாத்திரத்தில் வந்து நீங்கள் பாகு காய்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா கால் டம்ளர் தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாங்க, ஃபிஃப்டி எம்எல் போதும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டில் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சூடாகும் போதே இந்த வெல்லத்தையும் நம்ம எடுத்து போட்டுடலாம். கரெக்டாக முக்கால் கிலோ அப்படின்னா நமக்கு கரெக்டான இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வைங்க. கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து க பதம் ரொம்ப தேவை. கண் அது என்ன சொல்கிறதுனா கம்பி பதம் இல்லை, அதை நம்ம தண்ணி பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நீங்கள் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் ஊற்றி பார்க்கும்போது நம்ம கையில் வந்து உருண்டு வரணும். அந்த மாதிரி ஒரு பதம் வரும்போது நமக்கு அந்த அதிரசத்துக்கு பிடிக்கும் போது கரெக்டாக இருக்கும். ஸோ இது நல்லா வந்து கரையட்டும், உருகி வரட்டும். இப்போ வந்து நம்ம போட்டிருக்க வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா நுர வர ஆரம்பிச்சிட்டு நல்லா கரைஞ்சிட்டு. பட் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நமக்கு ஏதாவது மண் இருக்கும், அதனால நம்ம ஃபர்ஸ்ட்டில் வந்து அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துருவோம். அதுக்கப்புறமா திரும்ப வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தையும் கழுவிக்கலாம். ஏன்னா லைட்டாக ஏதாவது டஸ்ட் இருந்தால் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வடிகட்டிட்டு இந்த பாத்திரத்தையும் நான் கழுவி எடுத்துட்டேன், ஏதாவது மண் இருக்கக்கூடாதுன்னு. இப்போ திரும்ப இது கூடயே நம்ம ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஃபுல்லாக ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து கண்டிப்பாக கம்பி பதம் படுறதை பார்க்க போகிறோம். பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு செக் பண்ணது கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நான் சிம்லேயே தான் போட்டு கிளறேன். ஏன்னா ஹையில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு அந்த பதம் கரெக்டாக வர்றது தெரியாது. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நான் பாருங்கள் கரண்டியில் வச்சு அந்த பக்கத்தில் தண்ணி இருக்கிறதுனால அதில் எடுத்து எடுத்து ஊற்றி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி நம்ம ஊற்றி பார்க்கும்போது இந்த பாருங்க, அப்படியே திரண்டுரும் பாருங்க. நமக்கு எடு கையில் வந்து நமக்கு பிடிச்சி எடுக்கலாம். இந்த மாதிரி வரணும். ரெண்டு நிமிஷத்தில் நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டு மூணு தடவை அப்படியே நீங்கள் ஊற்றி ஊற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், ஊற்றி பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துட்டால் போதும். இந்த மாதிரி திக்காக இதை வந்து நம்ம எடுக்கலாம். அப்படி எடுக்கிறதுக்கு ஓரளவுக்கு வந்துடுச்சுல. இந்த மாதிரி வந்துட்டுனாலே நமக்கு பதம் ஓகேன்னு தான் அர்த்தம். இந்த பாருங்க, நான் ஊற்றுனது இந்த இந்த இடமும் கரெக்டாக வந்துட்டு பாருங்க. உங்களுக்கு நமக்கு எடுக்கும் போது இந்த மாதிரி உருண்டு வரணும். கையில் உருண்டு வருதுல, இந்த ஸ்டேஜ் நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை இது கூட போட்டு நம்ம கிளற போகிறோம். இது கூட என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சக்கரை பாவு கூடயே கொஞ்சமாக ஆப்பச்சோடா, அந்த பாருங்க இந்த அளவுக்கு தான், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்க பாருங்க. இந்த ஆப்பச்சோடாவையும் கொஞ்சமாக எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி தான் ஸ்வீட் செய்யும் போது நம்ம சால்ட் ஆட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நமக்கு வந்து ஸ்வீட்டை வந்து தூக்கி கொடுக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு நம்ம கிளற வேண்டியதான். சூடாக இருக்கும் போதே நம்ம போட்டு கிளறிடணும். இது கூட வந்து நம்ம கசகசா போடுறதா இருந்தாலும் போடுவாங்க. எங்கள் அம்மாலாம் கசகசா போடுவாங்க. போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சுக்கு பொடியும் சிலவங்க போடுவாங்க, அதையும் போட்டுக்கோங்க போடுறதா இருந்தால். நான் வந்து ஏலக்காய் போட்டுக்கிறதுனால இது எதுவுமே போடல. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மாவு மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளற ஆரம்பிச்சிடலாம். இந்த சூட்டோடையே நீங்கள் கிளறணும், அதான் கரெக்டாக இருக்கும். இருக்க எல்லா மாவையும் நான் போட்டாச்சு. போட்டுட்டு இதே மாதிரி கிளறிக்கோங்க ஃபுல்லாக. திரும்பவும் சொல்கிறேன், சூட்டோடு நீங்கள் கிளறிடணும். பாருங்கள், நம்ம ஊற்றுற அந்த இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி நமக்கு எவ்வளோ அக்யூரேட்டாக வந்துட்டு. அதான் கால் டம்ளருக்கு மேலே நீங்கள் தண்ணியும் ஊற்றாதீங்க. இந்த அளவு வந்து ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ கரெக்டாக அந்த மான மாவோட அளவு நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இதுதான் நம்ம வந்து பாரம்பரியமாக செய்யக்கூடிய அதிரசத்துக்கான செய்முறை. நாங்கள் சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோம்னு சொன்னால், எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி மாவு கிளறுனாங்கன்னா பக்கத்தில் உட்காந்துக்குவோம். இதில் இந்த பாகு வருது பார்த்தீங்களா, இதை வந்து உட்காந்து உட்காந்து கட் நக்கி நக்கி சாப்பிட்றதுக்கு குட்டி பிள்ளைங்களை அதெல்லாம் மறக்கவே செய்யாது. உட்காந்து நல்லா நக்கி நக்கி சாப்பிடுவோம். மீதி இருக்கிறத ஒரு டம்ளர் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் காஃபி போடும்போது அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணுவாங்க. பாருங்க, நம்மளுடைய மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுன பிறகு இதை வந்து நல்லா மூடி வச்சிடணும். ஆறுற வரைக்கும் நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் திறந்து வச்சிருவோம். ஆறுன உடனேயும் ஒரு நல்ல மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இது கரெக்டாக எப்படினாலும் டூ டேஸ்க்கு அப்புறமா தான் நம்ம இந்த அதிரசம் செய்ய ஆரம்பிக்கணும். நாற்பத்தெட்டு மணி நேரம் அது அப்படியே மூடி இருக்கட்டும். இன்பிட்வீனில் நீங்கள் கொஞ்சம் திறந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா வந்திருக்காங்கிறது ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் போட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா காலையில் போட்டு வரலைன்னா ஈவினிங் கூட போடுங்க. ஓகேங்களா? நல்லா ஆறட்டும், மூடி வச்சிடலாம். மாவு வந்து மூடி வெளியில வைங்க. பிகினர்ஸ் வந்து நீங்கள் வைக்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடாதீங்க. மாவு வெளியில இருந்து அதை வந்து புளிக்கணும். ஸோ அதனால வெளியில வச்சிருங்க. ஓகே, இப்போ நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு அந்த மூடி போட்டு மூடி வச்சிட போகிறேன். செய்யும் போது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா?
நம்ம இப்போ வந்து சண்டே நைட்டு அதிரசம் மாவு வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வெனஸ்டே, சென்னையில் பார்த்தீங்கன்னா சரியான மழை, அதனால் கரண்ட் வேறு இல்லை. காலையிலேயே நம்ம கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம். நான் கொஞ்சம் செய்கிறதுக்காக எடுத்துட்டேன். ஸோ வந்து பாருங்கள், மீதி கொஞ்சம் மாவு இருக்குது. இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டில் மா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை வந்து அடுப்பு வச்சாச்சு, சூடு பண்ணிட்டேன். இது ரொம்பவே ஈஸி தான். இங்கே பாருங்கள், முதல்ல கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி எந்த சைஸ்க்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சைஸ்க்கு உருண்டை உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு சைஸ் எடுத்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்னதாக போடுறது, ஒரு சிலர் வந்து குட்டியாக போடுவாங்க அதிரசம், ஒரு சிலர் கொஞ்சம் பெருசாக போடுவாங்க. நான் கொஞ்சம் பெருசாக போடுறதுக்கு அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டிக்கோங்க. ஏதாவது ஒரு கவர் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எந்த கவர்னாலும் ஓகே. இந்த மாதிரி கவர் எடுத்துட்டு அதுலேயும் கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கோங்க. கவரில் கொஞ்சம் எண்ணெய் தடவினா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெயை தடவிட்டு ஒரு உருண்டை எடுத்து கையில் எண்ணெயை தடவிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி எந்த சைஸ்க்கு, அதாவது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சோடனே ஸ்டவ்வை வந்து நல்லா சிம் பண்ணிடுங்க. ஏன்னா இது போட்ட உடனேயுமே நமக்கு வந்து உப்பிட்டு வரும், டக்குன்னு கருகிரும். அதனால நீங்கள் வந்து ஸ்டவ்வில் ஆயில் வந்து முதல்ல சூடாகணும். சூடாகும் போது நம்ம அதிரசத்தை போடும்போது ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும், உள்ளேயும் வெந்திருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கொஞ்சமாக ஒரு பாருங்க, கொஞ்சமாக எடுத்து போட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சூடாகணும். அது ஆட்டோமேட்டிக்காகவே மேலே எலும்பி வரும் நமக்கு. இப்போ அந்த அதிரசம் ஆகும்போது அதிரசத்தை போட்டோன்னே நீங்கள் உடனெல்லாம் கையை விடவே வேண்டாம், கரண்டிலாம் போடக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக மேலே எலும்பி வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். சூடாயிடுச்சு. நான் ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிட்டேன் பாருங்க. கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. இப்போ போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆயில் வச்சு எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி ஒன்று ஒன்றா தான் அதிரசம் போடணும். அதிரசத்தை நிறைய நீங்கள் போட முடியாது, ஒன்று ரெண்டுன்னு பக்கத்தில் பக்கத்தில் போட முடியாது. நீங்கள் இப்போ கையே வைக்காதீங்க, டக்குன்னு நம்ம கை வைக்கக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக வந்து அதிரசம் மேலே வரும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா வெந்து வரும். திரும்பி வந்துட்டு பாருங்க, ஆட்டோமேட்டிக்காகவே இப்படி வந்து நல்லா இந்த மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து லைட்டாக மெதுவாக இப்படி மாற்றி போடுங்க, அவ்வளோதான். இது வந்து ஒன்று ரெண்டு முதல்ல உங்களுக்கு போடுறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ரொம்ப ஃப்ரீயாயிரும், ஈஸியாகிரும். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. இது வந்து சின்ன பிள்ளைங்கள நான் எப்படி பண்ணுவேன்னா, எங்கள் அம்மா இது மாதிரி போடுவாங்க, பக்கத்தில் நாங்கள் இருந்து இந்த மாதிரி கரண்டியில் மாற்றி போடுறது, கரண்டியில் எடுக்கிறது எல்லாமே எங்களுடைய வேலை. இது ஆக்சுவலாக ரெண்டு தடவைலாம் நம்ம மாற்றியே போட வேண்டாம். நான் ஃபஸ்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இப்படி மாற்றி போடுறேன், அவ்வளோதான் அவ்வளோதான். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப கருகிரும். போதும் நமக்கு. சிம்மில் வச்சுருக்கிறதுனால ஈஸியாக வெந்துடும். இதை மாதிரி நீங்கள் எடுத்துட்டு ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி அமுக்கிருங்க. இல்லைன்னா வந்து இதில் ஆயில் இருக்கும் எப்போவுமே, அதனால நல்லா அமுக்கி விட்ருங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா போகிறதுக்காக அமுக்கிருங்க. கிறிஸ்மஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து தீபாவளி அந்த மாதிரி இதில் வந்து கண்டிப்பாக இந்த அதிரசம் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நமக்கு ரெசிபி, ஒரு பலகாரம். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் செய்யுங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்துச்சா, இதை தூக்கி ஒரு இதில் மாற்றிக்கோங்க. இப்படி அடுத்தடுத்து ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெயை தொட்டுட்டு வச்சிட வேண்டியதான். நான் ரெண்டே ரெண்டு போடுறது மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை பண்ணிக்கோங்க. இப்போ போடும்போது சிம் பண்ணிக்கோங்க. இதை யாராவது வந்து ஒருத்தர் போடணும், ஒருத்தர் எடுக்கணும், அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. போட்டு சிம் பண்ணிக்கோங்க. அவ்வளோ. அப்படி பாருங்களேன், ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் அப்படி மேலே எலும்பு பாருங்க. அது வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ணாதீங்க. இதுதான் வந்து நம்ம பாரம்பரியமாக செய்யக்கூடியதான அதிரசத்துடைய மெத்தடு. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இதே ரேஷியோவில் இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக கரெக்டாக வரும். லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனோடனே நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ புஷ்ஷுன்னு வருது பார்த்தீங்களா, நல்லா ஃப்ளஃபியாக வருதா? இது வந்து நீங்கள் முதல்ல நீங்கள் சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம அதிரசம்னாலே வந்து அரிசி மாவில் செய்கிறோம். ஸோ நல்ல ஒரு கிறிஸ்பினஸாக இருக்கும். அப்புறமா கொஞ்சம் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும்போது ஒரு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். சிலவங்க இது வந்து ஹார்ட் ஆயிரும், பட் நாங்கள் செய்கிறது அப்படி இருக்காது. எங்கள் அம்மா செஞ்ச இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்துட வேண்டியதான். இந்த பாருங்கள், இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து நீங்கள் அதிரசத்தை எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்ல ஆயில் வந்து ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு இப்போ இதை வந்து நிறைய பேர் நிறைய ப்ரெஸ் பண்ணுறதுக்குலாம் வச்சுருக்காங்க. பட் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். ஸோ எனக்கு இந்த மெத்தட் தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்காக வந்து கொஞ்சம் ஆறினோடனே ஒரு ரெண்டு எடுத்துட்டு உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு மீதியை நாங்கள் போடுறோம். ஓகேயா? இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிரசம் மட்டும் நான் போட்டிருக்கேன், உங்களுக்காக முதல்ல காமிச்சிடுறேன். நல்லா ஆறிடுச்சு. பட் பாருங்களேன், இன்னும் போட வேண்டியது நிறைய இருக்குது. என் சைஸில் அவ்வளோ ஒரு சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உள்ளே நல்லா வெந்திருக்கணும். இது நீங்கள் சாப்பிடும் போதே தெரியும், மேலே வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக ஸ்வீட்டாக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருக்கட்டும், கிறிஸ்பினஸாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு ரொம்பவே கரெக்டாக நல்லா ஆப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு அதிரசம்னா, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ இதே மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு தம்பி என் பையன்ட்டு ஒரே ஒரு இது கொடுத்துக்கிறேன், அவன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுவான் பாருங்க.
சூப்பராக இருக்கு.
இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் ஏகபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிறிஸ்மஸ்க்கு இந்த அதிரசத்தை நீங்கள் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.